வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதை வெளிவருவதற்கு உறுதுணை புரியும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் ஊக்கமளிக்கின்ற ஆதரவு காட்டுகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், வணக்கங்கள். என் கதைக்கரு ஒரு வகை கற்பனை சூழல் என்றாலும் ஏதோ ஒரு உண்மையை எடுத்து உரைப்பதற்கே. வாருங்கள், இன்றைய சிந்தனைக்கு உரிய கதையாம் நேரில் கண்டால் என்பதாகும். நம் இல்லத்தின் பெருமை சில நேரம் நமக்கே புரியாது. காரணம், வெளி உலகு அறியாததால். நடந்த ஒன்று எதனால் என்று அறியாத நிலையில் இயல்பாகவே இருப்போம். அப்படித்தான் சிலர் இருக்கின்றனர். சொல்லித் தெரிவதை விட நேரில் காணும்போது நமது பட்டறிவு மிகும். உண்மைதானே? இப்படிப்பட்ட எண்ணங்களுடன் குருமூர்த்தி என்னும் பெரியவர் தத்துவாஞ்சேரி வடபாதி பகுதியில் வாழ்ந்து வந்தார். தனக்கு ஏற்பட்ட இந்த அனுபவங்களை பலருக்கும் தெரிவிக்க நாளும் நாளும் எண்ணம் கொண்டார். அதன் விளைவால் ஒரு நாள் குருமூர்த்தியின் இல்லத்திற்கு ஆடுதுறை பகுதி வாழ்கின்ற நண்பர் கோபாலன் என்னும் ஆரம்பகால பள்ளித்தோழர் கம்பினை ஊன்றியபடி தள்ளாடி மெதுவாக வடபாதி இல்லத்திற்கு, குருமூர்த்தியின் இல்லத்திற்கு அன்று இரவு தங்கிச் செல்லலாம் என்ற நோக்கத்தோடு வந்து சேர்ந்தார். ஞானசம்பந்தரும் அப்பரும் சந்தித்தது போல ஆயிற்று. ஞானக் குழந்தையைக் கண்ட அப்பர் போல பேரானந்தம் கொண்டு வரவேற்று கட்டித் தழுவி தமது மற்றொரு இருக்கையில் அமர வைத்து நலம் நாடினார்கள் ஒருவருக்கு ஒருவர் என்றே சொல்லலாம். என்ன கோபாலா, திடீர் விஜயம் என் வீட்டிற்கு? நம்ப முடியவில்லையே. பார்த்து 3 வருடங்களுக்கு மேலாயிற்று இருக்கலாம் அல்லவா? எப்பொழுது பட்டினம் சென்ற நீ எப்பொழுது இங்கு திரும்பினாய்? பிறர் வழியே கேள்விப்பட்டேனப்பா. உடல் நலம் தற்போது எப்படி உள்ளது? மருத்துவ சிகிச்சைக்காக சென்றிருப்பதாக சிலர் என்னிடம் தெரிவித்தனர் நண்பா, சரிதானே? என்ன செய்வது, வீட்டு சாப்பாட்டில் மனம் இல்லாமல் இளம் வயதில் ஓட்டல் சாப்பாடு என்று ருசிக்காக கண்ட இடங்களுக்கெல்லாம் சென்று வந்ததன் விளைவுதான் நண்பா. விரைவில் தள்ளாத நிலைக்கு நான் இவ்வாறு தள்ளப்பட்டுள்ளேன். மனைவியின் மனை சுத்தம், சாப்பாட்டு அருமை பொறுப்போடு வயிற்றுக்கேற்ற கசப்பு உவர்ப்பு முள்ளங்கி, முட்டைக்கோஸ் போன்றவற்றை நாளும் பார்த்து பார்த்து எனக்கு அளித்தாளே நண்பா. அப்போது கடைகளின் ருசி வாசனை அவளது சாப்பாட்டை ஏற்க மறுத்துவிட்டது. நமது வீட்டில் கழிவறை பாத்ரூம் மிகவும் சுத்தமாக இருக்கும். சமையலறையும் தூய்மையுடன் விளங்கும் என்றவனை தடுத்த குருமூர்த்தி, எதற்கு இப்பொழுது உன் வீட்டை பற்றியே நினைத்து ஏங்குகின்றாய், வருத்தப்படுகின்றாய்? அவள்தான் அம்மையார்தான் தற்போது இல்லையே, அதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே நண்பா என்றவனை இடைமறித்த கோபாலன், குருமூர்த்தி, காரணம் இல்லாமலா சொல்கிறேன். ஒரு சமயம் நான் வெளியூர் சென்றிருந்த போது பேருந்து நிலைய கழிவறையை பயன்படுத்தச் சென்ற எனக்கு முடைநாற்றம் தாங்கிட முடியாமல் உள்ளேயே உமட்டலாகி மூச்சு திணறி வாந்தியும் எடுத்துவிட்டேன். என்னதான் ஊராட்சி நகராட்சி இருந்தாலும் மக்களுக்கும் எல்லா இடத்தையும் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டுமென்ற எண்ணம் ஏற்படவில்லையே நண்பா. அவர்களோ வந்த வேலை முடிந்தது என்று யாரோ ஒருவன் அவசரம் அவசரமாக சிறு தண்ணீர் காட்டிய நிலையில் அப்படியே சென்று இருக்கிறான். கதவை திறந்த எனக்கு அப்போது உமட்டலாகவும் அருவருப்பாகவும் இருந்தது. பார்க்கவே கண் கூசியது. முடைநாற்றம் வேறு. சிறுநீர் கழிக்கும் இடத்திலும் முடைநாற்றமே. தொட்டி தண்ணீரை கூட தேவையான அளவுக்கு எடுத்து ஊற்றாமலேயே வந்தவர் அடுத்த பேருந்தை பிடிக்க ஓட்டம் எடுக்கின்றனர். கண்ட இடங்களிலும் கால் வைக்க முடியாமல் எச்சில் சிகரெட் துண்டுகள் வேறு. இதில் நாம் யாரை குறை சொல்வது நண்பா? நேரில் எதையும் காணும் போதுதான் சுகாதாரத்தை கடைபிடியுங்கள், சுகாதாரத்தை கடைபிடியுங்கள் என்ற அரசாங்கத்தின் முத்தான கட்டளை தெரிய வருகிறது. அதை நினைத்து பார்க்கின்றேன். சரிதான் கோபாலா, நாம் எல்லாரும் சேர்ந்துதானே அரசாங்கம், எல்லாரும் சேர்ந்ததுதானே அரசாங்கம். வீடு சுத்தம், அடுத்து தெரு சுத்தம், அடுத்து ஊர் சுத்தம், அடுத்து நாடே சுத்தம் என்றுதானே ஆக வேண்டும். ஒன்று மட்டும் சொல்கின்றேன் நண்பா, அரசாங்கம் ஒவ்வொரு துறைகளுக்கும் ஒதுக்குகின்ற பணங்களை அந்தந்த அதிகாரிகளும் சரியான நேரத்தில் சரியானபடி பயன்படுத்திவிட்டால் ஒரு குறையும் இருக்காதல்லவா? நீயும் நானும் எண்ணினால் மட்டும் போதுமா நண்பா? எல்லார் கையும் ஒன்று சேர்ந்தாதானே, ஒற்றுமை கொடியை உயர்த்தி பிடித்தால்தானே கோபாலா, கடந்த ஆண்டு நான் வெளிநாடுகளுக்கும் சென்று வந்தேன். அங்கே நீ சொன்னாயே அது போன்ற இடங்களெல்லாம் ஒரு மாளிகையைப் போல மிகவும் தூய்மையாகவே உள்ளன. மக்கள் கூடும் இடம் அறிந்து அங்கு அங்கே அருகாமையிலேயே தேவையான பள்ளிக்கூடங்கள், உணவு விடுதிகள், சுத்தமான பீங்கான் அமைப்பிலான கழிவறைகள், நடைபாதைகள் தனித்தனியே, எந்தவித ஒலிகளும் பொல்யூஷன் இல்லாமலும் புகைச்சல் இல்லாமலும் செல்கின்ற வாகனங்கள், சுகாதாரமான மக்கள் கூடும் பொது இடங்கள், அசுத்தம் செய்பவர்களுக்கான தண்டனைகள் யாவும் உள்ளன. கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாத இடங்களே இல்லை நண்பா என்கின்ற அளவிற்கு சொல்ல வேண்டும். எவ்விடத்தில் மட்டும் அமைக்க வேண்டுமோ அப்படி அமைத்துள்ளார்கள் அந்த கண்காணிப்பு கேமராக்களை. நேரில் கண்டு நாம் பார்க்கும்போதுதான் நல்லது கெட்டது இங்கேயும் அங்கேயும் புரிகின்றது. எப்படியோ நல்ல மனம் வேண்டும் என்ற கொள்கையோடு சுகாதாரம் பேணும் மனம் கொண்டு ஒழுகினால் யாவரும் போற்ற வாழலாம் என்றவனை, சரியாகச் சொன்னாய் குருமூர்த்தி, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு வாழ்க்கைக்கு சரியாகவும் அவசியமாகிறது என்று பேசியே அன்று இரவு உணவு எடுத்துக்கொண்டு இருவரும் உறக்கம் கொண்டனர். மறுநாள் புலர்ந்தும் புலராத காலை வேளையில் இருவரும் வணக்கம் தெரிவித்து கொண்டே எழுந்தனர். குருமூர்த்தி, நான் புறப்படுகிறேன். உன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம், அதனால் வந்தேன். புறப்படவா என்றவனை தடுத்த குருமூர்த்தி, உன்னிடம் நேற்று பேசியதில் பொழுது போனதே தெரியவில்லை நண்பா. நல்ல செய்திகளைத்தான் பரிமாறிக்கொண்டோம். அதனால்தான் சற்று மௌனமாகி நின்றேன். உன்னிடம் தொடர்ந்து பேசவில்லை என்று நினைக்காதே. நீ சொன்னதில் நேரில் பார்த்த அனுபவத்தால் எழுந்த தீர்வு செய்திகள்தான் இவை யாவும். இன்னும் எத்தனையோ நமக்கு எதனால் நடந்தது என்று தெரியாமலேயே தைரியமாய் வேறு வாழ்கின்றோம். தெரிய வந்தால் அதிர்ச்சி அடைந்து போகின்ற தன்மையும் நானும் அனுபவித்து விட்டேன். குறை உள்ள இடங்களை எவரும் தாங்களே நேரில் உரியவரிடம் சொல்ல மறுக்கின்றார்கள். ஆட்டுக்கு மாலை போட்டது போல் ஏமாந்தவர்களை அனுப்பி கேட்கச் சொல்லுகின்றார்கள். இதில் யாரை நொந்து கொள்வது? பழி பாவம் யாரை சேர்வது? யோசிக்கவும் வேண்டும். இளமையில் உடலை சரியாக பராமரிக்கவில்லை என்று நினைத்து கொண்டே இருந்தால் உன் மனம் வேதனையிலிருந்து மாறவே மாறாது. அதன் வழி நிம்மதியும் கெட்டுவிடும் என்றவனை ஏதோ கேட்க நினைத்த கோபாலன் நிதானித்து ஞாபகம் வந்திட, நண்பா, நான் புறப்படும் போது நீ ஏதோ சொன்னாயே, நினைவு உள்ளதோ என்று நான் கேட்க மாட்டேன், நீயே சொல்லு என்றவுடன் குருமூர்த்தி என்ன சொல்லிக் கொண்டிருந்தேன் என்று யோசித்தவன், ஓ அதுவா, ஞாபகம் வந்துவிட்டது. என் கண்ணெதிரில் நடந்த ஒரு சம்பவம் அது. எனது மாமா பையன் மரம் வெட்டும் வேலையில் தொடர்ந்து வந்தான். அவ்வாறு தொடர்ந்த ஒரு நாளில் வெட்டும்போது காலில் ஏதோ சுரீர் என்றது அவனுக்கு. என்ன கடித்தது என்று அப்பொழுது அவனுக்கு தெரியவில்லை. மரப்பொந்தினையும் கிளைகளையும் அகற்றாமலேயே மயக்கம் வர மருத்துவமனைக்கு சென்றவன் நடந்ததை கூறினான். காணான்கடி என்பார்களே, அதுபோலவே நினைத்து அங்கு சிகிச்சை பெற்றவன் விஷத்தன்மை உடையதால் இரவு முழுவதும் நீங்கள் உறங்க வேண்டாம், இந்த கடி விஷத்தன்மை போல உள்ளது, காப்பியும் சாப்பிடாதீர்கள், இரவு உறங்காமல் பார்த்து கொள்ளுங்கள், அவ்வாறு உறங்கினால் விஷம் தலைக்கு ஏறி உயிரை பறித்துவிடும் என்றும், விரைவில் இப்பொழுது எங்கள் சிகிச்சையால் சரியாகிவிடும், பயப்படாதீர்கள் என்றும் ஊக்கமளித்தும் அவனை அவனது இல்லத்திற்கு அனுப்பி வைத்தனர் மருத்துவர்கள். பிறகு என்னவாயிற்று? நன்கு ஆயிற்றல்லவா? ஆயிற்று ஆயிற்று. எப்படி தெரியுமா நண்பா, வேதனையாக உள்ளது. மறுநாள் நலமுடன் இருந்தவன் அடுத்த நாளில் மரம் வெட்டும் தன் தொழிலுக்கு அதே இடத்திற்கு அதே மரத்தை வெட்ட துணிந்தவன் கடித்த அந்த மரப்பொந்தினை கொம்பு கொண்டு ஒரு குச்சி கொண்டு அகற்றிய போது அதிலிருந்து திடீரென்று ஒரு பெரிய நாகம் ஒன்று வெளியேறியது. அதனை கண்ட என் மாமா பையன் அதிர்ச்சியாகி அவன் நெஞ்சம் படபடக்க ஆரம்பித்து வேர்த்தும் போயிற்று. இதயம் துடிதுடிக்க என்னை தீண்டியது இந்த பாம்பா கடவுளே என்றவன் அதிர்ந்த நிலையில் அதிகம் பயந்த நிலையில் உண்மை தெரிய வந்ததால் பாம்பா என்னை கடித்தது என்ற வேதனையில் மூழ்கியதால் மாரடைப்பில் அதிர்ச்சியால் உடன் காலமாகிவிட்டான் நண்பா என்ற போது கோபாலனும் கோவென்று அழுது கண்ணீரும் சிந்திவிட்டான். இதைத்தான் நான் சொல்ல நினைத்தேன். எதனால் என்று உண்மை தெரியாத வரையில் நம்பிக்கை இருந்து வாழ்கின்றோம் நண்பா. அந்த உண்மை தெரிந்தவுடன் தைரியம் மனநம்பிக்கை போனதால் விபரீதம் என் மாமா பையனுக்கு நேர்ந்துவிட்டதல்லவா? எதற்கும் நாம் சோர்ந்து போகவே கூடாது. நமக்கும் ஒன்றும் ஆகாது என்ற மன தைரியம் இருந்தால் நரம்பு மண்டலம் பாதிக்காது. நரம்பு மண்டலம் சரியாக இருந்தால் நாடியும் சீராகும். நாடி நரம்புகள் சீரானால் உடலும் சீராகும். தைரியத்தை மட்டும் எவருமே இழக்கக்கூடாது நண்பா. மனதில் குழப்பமின்றி தெளிவு ஏற்படுத்தி கொண்டால் எவனையே எதிர்த்து போராடலாம் என்று அறிவுரையை பகர்ந்தான் குருமூர்த்தி. சரி, குரு உபதேசம் போல் அமைந்தது குருமூர்த்தி.
மனம் சாந்தியடைய அடிக்கடி சந்தித்து இவ்வாறான உலகச் செய்திகளையும் சமூகச் செய்திகளையும் நாம் பேசி ஆராய்வோம். நீயும் ஒரு முறை உன் குடும்பத்தினரை அழைத்து கொண்டு தனியே வாழும் என்னையும் ஆர்வப்படுத்திட விரைவில் எனது இல்லத்திற்கு வா நண்பா என்று அழைத்து கோபாலன் ஆடுதுறைக்கு புறப்பட்டான். கள ஆய்வே உண்மையை வெளிப்படுத்தும், நல்லது கெட்டதை உணர வழிவகுக்கும் என்ற நம்பிக்கையோடு இருவரும் விடைபெற்றனர். நம்பிக்கையே வாழ்க்கை. தும்பிக்கையான் துணை இருக்க வாழ்வில் நமக்கேன் பயம்? வாழ்வோம் வளமுடன்.